ஹலோ வியூவர்ஸ், மகாநதி சீரியலோட அப்கமிங் ப்ரொமோவில் என்ன மாதிரியான எதிர்பாராத விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்றத வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கோனையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. குமரனுக்கு வந்துட்டு நல்ல சீரியலில் வந்துட்டு நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்துகிட்டே இருக்குது. ஆனால் கங்காவுக்கு வந்து இது கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்மளோட தொழிலில் வந்துட்டு முன்னேறலாங்க, நமக்கு அந்த நடிக்கிற சினிமா வாழ்க்கையெல்லாம் வேணாம் அப்படின்ட்டாங்க. ஆனால் குமரனுக்கு வந்துட்டு நடிக்கணும்னு ரொம்பவே ஆசை. அதனால் திரும்பவும் வந்துட்டு சீரியல்லேருந்து கால் பண்ணுறாங்க. அதனால் குமரன் வந்துட்டு கண்டிப்பாக நான் நடிக்கிறதுக்கு வரேன்னு சொல்லிடுறாங்க. கங்காவுக்கு தெரியாமல் வந்துட்டு குமரன் வந்து நடிக்கிறதுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ வந்து கங்காவுக்கு தெரிஞ்சிருது, குமரன் வந்துட்டு ஏதோ வேறு வேலை நம்மளுக்கு தெரியாமல் பண்ணிகிட்ருக்கான்னு சொல்லிட்டு. அது தெரிஞ்சதும் குமரன் கிட்ட வந்துட்டு கங்கா பயங்கரமாக சண்டை போடுறாங்க. இங்கே பாருங்கள், நமக்கு அந்த லைஃப் வேணாம் அப்படின்னு தானே சொல்லிகிட்ருக்கேன், நம்மளோட லைஃப்பை நம்ம பார்த்துக்கலாம், எதுக்கு நமக்கு வந்து தேவையில்லாத வேலைங்க. இங்கே பாரு கங்கா, நான் நடித்தேன்னா நிறைய பணம் சம்பாதிக்கலாம், அதுவும் இல்லாமல் நம்ம பெரிய வீடெல்லாம் கட்டிக்கலாம் அப்படின்றாங்க. அவ்வளோ பெரிய வீடெல்லாம் நமக்கு தேவையில்லைங்க, நம்ம தொழிலை நாம் வந்துட்டு நேர்மையாக இருந்து சம்பாரிச்சாலும் அதுவே போதும் அப்படின்றாங்க. இது மட்டும் என்ன, ரொம்ப குறைவான வேலையெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு குமரன் ஒரு பக்கம் சொல்ல, கங்கா இருந்துட்டு அதுக்கு மேலே கோவப்பட்டு இனிமேல் நான் அவங்க கூட இருக்க மாட்டேன், நீங்கள் என்னவோ நீங்கள் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு போயிடுறாங்க. இதோட இந்த ப்ரொமோஸ் முடிச்சிருக்காங்க. Thank you viewers.